Idhayam wishes you a very happy new year.
SVC Aditya movies தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் இன்று பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு சர்வதேச அளவில் பாகிஸ்தானில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு ஒரு மிக முக்கியமான விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. அதுவும் சிறுபான்மையினர்கள் மத்தியில் ஒரு பெரிய போராட்ட வடிவத்தை எடுக்கிற அளவுக்கு அந்த தீர்ப்பு உருவாகி இருக்கிறது. இந்த தீர்ப்பை கொடுத்தது பாகிஸ்தானுடைய லாகூர் உயர்நீதிமன்றம். என்ன தீர்ப்பை கொடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாக ஒருவரிடமிருந்து இன்னொருவர் தன்னுடைய சொத்தை பெறலாம் அப்படிங்கிற வடிவம் இருக்குல்ல, அதுக்கு யார் வேண்டுமென்றாலும் எந்த சமூகத்தில் உள்ளவர்களும் எந்த சமூகத்திலையும் வாங்கி கொள்ளலாம். இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டை பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்து ஒரு கிறிஸ்தவருக்கு தன்னுடைய நிலங்களை விற்க முடியும், ஒரு ஹிந்து ஒரு இஸ்லாமியருக்கு தன்னுடைய நிலங்களை விற்க முடியும். இஸ்லாமியர் ஒரு ஹிந்துக்கோ கிறிஸ்தவருக்கோ இல்லை ஜெயினர் புத்த மதம் யாரை பின்பற்றவர்களுக்கும் எந்த சமூகத்திற்கும் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு ஜென்ரிக்கான ஒரு காமன் நாம்ஸ் இருக்கு. அதே மாதிரி லீகல் ஹேர் அடிப்படையில் தன்னுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரமும் இங்கே இருக்கக்கூடிய ஹிந்து அல்லது இந்தியாவினுடைய சொத்துரிமை சட்டம் அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பாகிஸ்தானில் அப்படி கிடையாது. இஸ்லாமியர்கள் அங்க இருக்கக்கூடிய சரி சட்டம் மூலமா இஸ்லாமியர்கள் பிற மதத்தவர்களுக்கு தங்களுடைய சொத்தை விற்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இது ஏற்கனவே சிறுபான்மையினர்களுக்கு தங்களுடைய உரிமைகளை கொடுக்கறதுல பாகிஸ்தான் பல்வேறு நிலைகளில் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கு. இப்போ சொத்துக்களை வாங்குவதிலும் இது போன்ற கடுமையான ஒரு உத்தரவை லாகூர் நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் இன்னும் இன்னும் வேதனைக்குள்ளாகிருக்கு. அவங்க அடுத்த கட்டமா இதை போராட்ட வடிவமா மாத்துற மாதிரியான ஒரு சூழலை பாகிஸ்தான் உருவாக்கி இருக்கு. உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கோலாகலமா கொண்டாடிட்டு இருந்த நேரத்துல ஒரு நாடு மட்டும் பதட்டமாவே இருந்துச்சு. அந்த பதட்டத்திற்கு காரணம் ரஷ்யாவினுடைய ட்ரோன் தாக்குதல். நான் சொல்றது உக்ரைன். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு குளிரான அந்த காலகட்டத்தில் ஒரு பண்டிகை நாள் என்று கூட பார்க்காமல் ரஷ்யா தொடர்ந்து 70க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை உக்ரைனுடைய கீவ் போன்ற பகுதிகளில் செலுத்தி அங்கு இருந்த முக்கியமான இடங்களை தகர்த்திருக்கிறது. அந்த முக்கியமான இடங்கள் தகர்க்கப்பட்டது மட்டுமல்லாமல் உக்ரைனுக்கு மின்சாரம் சப்ளை செய்யக்கூடிய எல்லா விதமான கட்டுமானங்களும் தகர்க்கப்பட்டிருக்கு. இந்த குளிர்காலத்தில் வெப்பம் அவங்களுக்கு ரொம்ப தேவையான விஷயம். அதற்காகவாவது அவங்களுக்கு மின்சாரம்ங்கிறது அவசியமானது.
அதுவும் கிறிஸ்மஸ் பண்டிகையில் எல்லோரும் கொண்டாட்ட மனநிலையில் இருக்கும்போது ரஷ்யா இப்படி செய்ததற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையான வருத்தத்தை தெரிவிச்சிருக்கார். இது ஒரு மனிதாபிமானமற்ற செயலை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் செய்திருக்கிறார் அப்படின்னு உக்ரைன் தெரிவிச்சிருக்கு. அது உக்ரைன் தெரிவித்ததை தாண்டி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு வலிமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை மாதிரி யாராவது அருவருப்பான ஒரு செயலை செய்வாங்களா அப்படின்னு சொல்லி ஜோ பைடனே ரஷ்யாவை கண்டிச்சிருக்கிறார். ரஷ்யா ஒரு கொண்டாட்ட நாளில், அதுவும் கிறிஸ்மஸ் கொண்டாட்ட நாளில், உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு இருக்கும் நாளில் இப்படி செய்யலாமா, இது எப்படி நிற்கப் போகிறது அப்படின்னு உலகம் முழுவதும் இப்போ அந்த உக்ரைனையும் ரஷ்யாவையும் உற்று நோக்கி கொண்டிருக்கு. அந்த மக்கள் தொடர்ந்து பரிதவிப்பில் இருந்து கொண்டிருக்காங்க. எப்போ நிற்கும் இந்த உக்ரைன் ரஷ்யா போர் என்று. இந்தியாவுடைய புதிய ஏவுகணை கப்பல் INS Tushil கப்பல் படையில இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மகிழ்ச்சிகரமான செய்தி இந்தியாவை இன்னும் வலிமைப்படுத்துது. டிசம்பர் 6ஆம் தேதி இந்தியா ரஷ்யா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த INS Tushil இந்திய கடற்படையோட இணைக்கப்பட்டுச்சு. இது இந்தியாவுடைய மேற்கு கடற்படையை வலுப்படுத்துகிற விதமாட்டு இந்த INS Tushil இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் மற்றும் கப்பல் படையை சார்ந்தவங்க தெரிவிக்கிறாங்க. இந்த INS துஷில்ல இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கப்பல் மிகவும் மேம்பட்ட ரேடார் மற்றும் எலக்ட்ரானிக் போர்க்கள அமைப்புகள், எதிரிகளை அறியாமல் இருப்பதற்காக ஸ்டெல்த் தொழில்நுட்பம் மற்றும் பல ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கி அமைப்புகளை இது கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக பிரம்மோஸ் ஏவுகணை அமைப்பு மற்றும் 76 மில்லிமீட்டர் துப்பாக்கி CIWS close in weapon system ஆகியவற்றையும் இந்த INS Tushil கொண்டிருக்கிறது. இது கப்பல் அதிக அளவிலான ஒரு சக்தியை நம்முடைய இந்திய கப்பல் படைக்கு கொடுத்திருக்கு. சண்டைகளுக்கு இந்தியா தயங்க வேண்டாம் அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவுடைய கடல் பகுதி, அதை சுற்றி இருக்க பரப்புகளுக்கெல்லாம் மிகப்பெரிய வலிமையை இந்த INS துஷிலுடைய வருகை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா ரஷ்யா இடையிலான அந்த நட்புறவுக்கு இந்த INS Tushil மீண்டும் ஒரு புதிய மைல்கல்லாக இருக்கு. இது இந்திய இராணுவத்திற்கே ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான செய்தி. வங்கதேசத்தினுடைய ஆன்மீக பேச்சாளர் சின்மய் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா அமைப்போடு தொடர்பில் இருந்தவர், இஸ்கான் அமைப்போடு தொடர்பில் இருந்தவர், முன்னாள் நிர்வாகி. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி அகற்றப்பட்ட பிறகு அங்கு சிறுபான்மையினர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி, அங்கு சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவங்களுடைய உரிமைகள்லாம் ஒடுக்கப்படுகிறது அப்படின்னு தொடர்ந்து புதிய அரசிற்கு எதிராக போராட்ட களத்தில் இருந்தவர் தான் சின்மய் கிருஷ்ணா. இந்த சின்மய் கிருஷ்ணாவை புதிய அரசு நாட்டிற்கு எதிராக செயல்படுறாங்க, தேச துரோக செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி புதிய அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைத்தாங்க. இப்போ அவர் சிறையிலிருந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். அவருக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் அப்படின்னு சின்மய் கிருஷ்ணாவுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தை நாடும் போதும் கூட அங்கு அவருக்கு மருத்துவ சிகிச்சைகள் கூட அளிக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கு. அவர் நோயின் கொடுமையினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் கண்டுகொள்ளாமல், இன்னும் தெரிந்தும் அவருக்கு எந்த மருத்துவ உதவியும் செய்யாமல் வங்கதேசத்தினுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து ஒரு பெரிய வருத்தத்தை வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மத்தியில் உருவாக்கி இருக்கிறது. சிறுபான்மையினருக்கு எதிராக வங்கதேசம் உருவாகி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சூழலையும் இந்த செய்தி பதிவு செய்து கொண்டிருக்கு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.